வணக்கம் நண்பர்களே. ஒரு அதிக ஒரு காலை பொழுது மணி ஏழரை தான் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா காரையாறு, சேர்வலாறு அப்படின்ற ரெண்டு ஆறுகள் வந்து வரக்கூடிய ஒரு திருநெல்வேலி மாவட்டத்தில் பாபநாசம் பக்கத்தில் இருக்கக்கூடிய முண்டன்துறை அப்படின்ற புலிகள் காப்பகத்துக்கு நம்ம வந்திருக்கோம். காலையிலே வந்திருக்கிறோம். போகுது அரசு போக்குவரத்து கழகத்திலேருந்து காரையாறு வரைக்கும் ஒரு பஸ் போகுது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா மேலே வந்து உள்ளே போனீங்கன்னா முதல்ல அகத்தியர் ஃபால்ஸ் இருக்குது, அந்த ஃபால்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மேலே வந்து சொரிமுத்து ஐயனார் அப்படின்ற ஒரு கோயில் இருக்குது. இயற்கை சார்ந்த ஒரு அமைவிடமாக அதை கருதி நம்ம இப்போ அங்கே போயிட்டு பார்க்க போகிறோம். சிறப்பான ஒரு இடமா இருக்குன்னு கருதுகிறோம். எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா புலிகள் காப்பகன்றதுனால அதனுடைய நுழைவு வாயில் பார்த்தீங்கன்னாக்கா மிக அற்புதமாக அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. இப்போ இங்கே ஒரு நேம் போர்டு வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அனுமதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணியிலிருந்து அனுமதி கொடுக்குறாங்க. மாலை வந்து மூன்று மணியோட அனுமதி மறுக்கப்படுகிறது. நேற்று நாங்கள் வந்தோம், நாலு மணிக்கு வந்ததுனால எங்களுக்கு அனுமதி கொடுக்கல. அதனால இங்கேயே தங்கி இருந்து மறுநாள் காலையில் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் வந்து நாங்கள் வந்து லைனில் நீங்கள் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, டிக்கெட் கவுண்டர்னு கொடுத்துருக்காங்க பாருங்க, என்ட்ரி ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. பிளாஸ்டிக் ஃப்ரீ ஜோன்னு சொல்லியிருக்காங்க. பிளாஸ்டிக் பேக்ஸ் இங்கே வந்து நம்ம கொண்டு வரக்கூடாது அப்படின்றதுல புரியும். இந்த இடத்துல வந்து நீங்கள் என்ட்ரி கொடுக்கணும். என்ட்ரி போட்டுட்டு நம்ம மேலே போக வேண்டியது தான். இப்போ அவங்க என்ட்ரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நபருக்கு முப்பது ரூபாய் என்ன வசூல் பண்ணுறாங்க அந்த அகத்தியர் ஃபால்ஸு சொரிமுத்து ஐயனார் கோயில் போகிற வரைக்கும். இப்போ நம்ம மேலே போக போகிறோம். இங்கே ஒரு இப்போ வந்து நம்ம அருவியை நெருங்கிக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு இடம், நல்லா இருக்குது, அற்புதமாக இருக்குது. இப்போ இங்கே ஒரு சார் ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் இந்த அருவியை பற்றி என்ன நினைக்கிறாரு அப்படின்றத அவருடைய கருத்தை நம்ம கேட்கலாம். ஐயா வணக்கம். ஐயா இப்போ நீங்கள் வந்து இந்த அகத்தியர் அருவிக்கு வந்திருக்கிறீங்க, எப்படி இருக்கு, உங்களுடைய கருத்தை கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
வணக்கம். ஆமாம், நான் கள்ளக்குறிச்சியிலேருந்து வந்திருக்கிறேன். இது நான் இது வரைக்கும் வரல இந்த ஏரியாவுக்கு. மிக மிக அருமையாக இருக்குது. நம்ம நாட்டில் இருக்கவங்க வெளிநாட்டுக்கு போய் பார்க்க போகிறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற அழகிய காட்சிகள், அழகிய இதெல்லாம் ரசிக்கிறதை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போகிறாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட இடம் இருக்குது. அதில் இது ஒரு இடம் மிக மிக அருமையாக இருக்கிறது. அப்படியே பசுமை, பாரதிதாசன் சொல்வதை போல் அப்படியே பசிய பசுமையான போர்வையை போர்த்திருக்கிற போர்த்திருக்கிறது இந்த மலை. அருவிகள் அப்படியே வெள்ளி போல அப்படியே சரிந்து வருகிறது, வெள்ளி சரிகை போல தெரிகிறது.
இங்கே பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு வாசகம் இருக்கிறது. காடு வந்து நம்மகிட்ட பேசுகிற மாதிரி இருக்கு. இது என் வீடு, இங்கு அசுத்தம் செய்யாதீர்கள், குப்பை தொட்டியை பயன்படுத்தவும், காடுகளை பாதுகாப்போம் அப்படின்ற அடிப்படையில் காடு பேசுவதாகவே இருக்குது. நம்ம வனத்துறையை அழகாக அதை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பக்கத்துல இங்கே ஒரு டஸ்ட்பின் வச்சுருக்கிறாங்க. வர்றவங்க இதை கரெக்டாக பயன்படுத்துங்க. இப்போ ப நீங்கள் இந்த பார்க்குற மரம் வந்து நீர் மருது அப்படின்னு சொல்லுவாங்க. தற்சமயம் பார்த்தீங்கன்னா சாலை ஓரங்களில் இந்த மரங்களை நடுறாங்க. ஒரு மர பொருட்கள் செய்வதற்கான சிறந்த ஒரு மரம் இது. நல்லா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல்லாண்டுகள் வளர்ந்த ஒரு மரத்தை இங்கே நம்மளால பார்க்க முடியுது. இங்கே பாருங்க, இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னாக்கா மர நிழல் தெரியுது. நல்லா கூர்ந்து கவனிங்களேன், அழகாக மீன்கள் வந்து நல்லா அழகாக நீந்திக்கிட்டு இருக்கு, தெரியுது பாருங்க உங்களுக்கு. நல்லா அழகான ஒரு காட்சி. இதுதான் இயற்கை. இந்த இயற்கையோடு தான் நாம் சேர்ந்து வாழ வேண்டும். இந்த இந்த பகுதி பார்த்தீங்கன்னாக்கா திட்டமான தண்ணி ஊற்றுது. மழை நேரங்களில் பார்த்தீங்கன்னா இதில் கனமான நீர் வரத்து இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இங்கே என்ன போர்டு வச்சுருக்காங்க அப்படின்னா, இந்த இடம் வந்து குளிக்கக்கூடாது, நிறைய உயிர் சேதங்கள் இந்த இடத்துல நடந்திருக்கு, அதனால இந்த பகுதியில் குளிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க ஆபத்தான பகுதி, தடை விதிக்கப்பட்ட பகுதி அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ வர்றவங்க இந்த பகுதியில் விவரம் தெரியாமல் இறங்கி குளிக்க வேண்டாம் அப்படின்றதையும் பதிவு பண்ணுறோம். இங்கே பாருங்க, இப்போ அழகாக தெரியுது பாருங்க அந்த மீன்கள் நீந்தக்கூடிய காட்சி. என்னென்ன வகை வகையான மீன்கள் இருக்குது அதில். தெளிந்த நீரில் தெளிவாக நம் கண்களுக்கு புலப்படுகிறது. அருவிக்கு வர வழியில் ஒரு அந்த ஒத்தையடி பாதைன்னு சொல்லுவாங்க, அது மாதிரியான ஒரு சிறிய பாலம் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த பாலத்தை கடந்து வந்தீங்க அப்படின்னாக்கா, அப்படியே வந்தோம்னாக்கா அருவியினுடைய பகுதிக்கு வந்தாச்சு. இதுதான் அந்த அருவி. ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதை சுற்றி இருக்கக்கூடிய காட்சிகள் இது. ஒரு மிகப்பெரிய கூட்டம் வந்ததுன்னா இங்கே இடம் பத்தாது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஆனால் தண்ணீர் நல்லா கொட்டுது. குளிச்சிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான புத்துணர்வு கிடைக்கும். இந்த அருவியில பார்த்தீங்கன்னாக்கா ஆண்களுக்கு தனியா பெண்களுக்கு தனியா குளிப்பதற்கான இட வசதி இருக்கு. மூலிகைகள் நிறைந்த ஒரு பொதிகை மலைப்பகுதி நல்லா இருக்கும். ஆனாக்கா இங்க பார்த்தீங்கன்னாக்கா சிவப்பு நிறத்துல கொஞ்சம் வித்தியாசமான கலர்ல இருக்குது இந்த மரவட்டை.
இந்த மரவட்டையை பாருங்க, சிகப்பு நிறத்தில் இருக்கும். இந்த இனம் வந்து காட்டில் இருக்கு. இது மாதிரியான மரவட்டையை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிராமப்புறங்களில் பார்க்க முடியாது.